ஓகே, கடைசி கேள்வி. இது விருமாண்டியிடம். விருமாண்டி அவர்களை வந்து முதல் இந்தியன் என்று சொன்னதற்கு பிறகு விருமாண்டிக்கு நிறைய விசிட்டர்ஸ் வராங்க. இப்போ அந்த கிராமம் வந்து ஜோதிர்மாணிக்கம் கிராமம் வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அப்படிங்கிற பொழுது விருமாண்டி இதை எப்படி எதிர்கொள்கிறார் அப்படிங்கிறத பற்றி அந்த உங்களுடைய அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆக்சுவலி ஆரம்ப காலகட்டத்தில் உங்களை போல் எனக்கும் பலத்த பெருத்த சந்தேகம், எப்படி நம்மளை வந்து முதல் மனிதன் சொல்கிறாங்க, நம்மளும் எல்லாரும் போல் நார்மலாக தானே இருக்கோம் அப்படின்ற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் இப்போ சார் பல சாரோட பலவோட ஆராய்ச்சியாளர்கள் ஒரு சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிச்சு. அதுக்கு சாருக்கு முதல்ல நன்றி சொல்லணும். இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு மரத்தில் வந்து ஒரு வேர்கள் நீங்கள் இப்போ ஏதோ சொல்கிறோம், அதுமாரி வேர்கள் பல கிளைகளாக இருக்கிற மாதிரி தான் மனிதர்கள் எல்லாம் அந்த வேர்லேருந்து வந்தவங்க தான். அந்த மாதிரி தெரிய வந்துச்சு. எப்படின்னா இன்றைக்கி நம்ம வந்து பலதரப்பட்ட மக்களாகவும் பிரிஞ்சு வாழ்ந்துருக்கோம், மொழிகளாலோ நம்முடைய மதங்களாலோ இப்படி பலதாக பிரிஞ்சிருக்கோம் வந்து. ஆனால் என்னதான் பிரிஞ்சு இந்த ஆராய்ச்சி கடைசியில் என்ன முடிவு சொல்லுதுன்னா, எல்லா மனிதர்களும் ஒன்று தான், ஒரு தந்தை பிள்ளை தான் அப்படின்னு சொல்கிற வராங்க. நம்ம பொதுவாக ஒரு தாய் பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கன்னா அந்த ஆராய்ச்சி ஒரு தந்தை பிள்ளைகள் எல்லாமே அண்ணன் தம்பி தான், வேறு மாற்று இல்லை. எந்த சமூகத்தாக இருந்தவங்களும் எந்த நாட்டாக இருந்தவங்களும், இப்போ அமெரிக்காக்காரங்களாக இருந்தாலும் சரி தான், இங்கிலாந்தில் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் ஒரு தந்தையிலேருந்து வந்தவங்க தான். அதனால் நம்ம ஒரு வேறுபாடு இல்லைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் போகிற இடத்துல இதுதான் சொல்கிறேன், நம்மளுக்குள்ளே எந்த வேறுபாடும் கிடையாது, நம்மளாம் ஒரே தாய் தந்தை பிள்ளைங்க தான். ஸோ அந்த தான் நம்ம நான் புரிஞ்சுக்கிட்டது, இந்த ஆராய்ச்சி முறை நான் புரிஞ்சுக்கொண்டது.